Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு யோகி பாபு நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன போட் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ யோகி பாபு படகோட்டியா இருக்காரு. இவரோட தங்கச்சிக்கு சில நாள்ல கல்யாணம் நடக்க இருக்கு. யோகி பாபுவோட தம்பி ஜெயிலில் கைதியா இருக்காரு. இவரை எப்படியாவது கூட்டு வரணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி சமயத்துல அந்த ஊர்ல ஒரு கேம்ப் ஒன்று நடக்குது. அந்த நேரத்துல ஜப்பான்காரங்க அவங்க இருக்கிற இடத்துல குண்டு போட போறாங்கன்னு தகவல் வருது. இதனால அந்த இடத்துல இருந்து நிறைய பேர் தப்பிச்சு ஓடுறாங்க. அதுல யோகி பாபு தன்னோட போட்ல நிறைய பேரை கூட்டு போறாரு. அந்த நேரம் சில சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை யோகி பாபுவும் அங்க உள்ளவங்களும் எப்படி ஹேண்டில் பண்றாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சிம்புதேவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. யோகி பாபு, கௌரி கிஷான், MS Bhaskar இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இந்த படத்தோட கதை சிம்பிளா இருந்தாலும் படம் பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. படம் ஃபுல்லாவே ஒரு போட்ல நடக்கிற அடுத்தடுத்த சம்பவங்களை வச்சு எடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்தோட ஹீரோ யோகி பாபு அவர் கொடுத்த கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச மற்றவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல மனுஷங்களுக்கு இடையான ஏற்றத்தாழ்வு வேறுபாடு பத்தி நல்லா பேசியிருக்காங்க. அதெல்லாம் படத்துல நல்லா இருக்கு. படத்துல உள்ள டயலாக் நோட்டபுளா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. படத்தோட மியூசிக் மற்றும் சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல நிறைய சோசியல் மெசேஜ் பத்தி பேசியிருக்காங்க. அது எதுவுமே நம்மளை கனெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல படம் பட்டிமன்ற மாதிரி போகுது. ரெண்டு தரப்புக்கும் ஒரு தலைப்பை வச்சு பேச சொன்ன மாதிரி அவங்க பாட்டு பேசிட்டே இருக்காங்க. அதனால படம் போரிங்கா இருக்கு. போட்ல அடுத்தடுத்து சில சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் எதுவுமே நம்மளை பெருசா பாதிக்கல. படத்துல உள்ள நிறைய கேரக்டரை ரைட்டிங்ல ஒழுங்கா டிசைன் பண்ணல. படத்துல சில சீன்ஸ் பரபரப்பா இருக்கணும்னு நினைச்சு எடுத்திருக்காங்க. பட் அந்த சீன்லாம் கொஞ்சம் கூட பரபரப்பாவோ விறுவிறுப்பாவோ இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான சர்வைவல் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.